அருமையானவர்களே, பிளைனாக எந்த வேலைப்பாடும் இல்லாத, எந்த அலங்காரமும் செய்யப்படாத, தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஒரே வகையிலான புர்கா தான் மார்க்கம் சொல்லக்கூடிய புர்காவை தவிர வேலைப்பாடுகள் செய்யப்பட்டது. கைக்கு ஒரு கலர், முகத்திற்கு ஒரு கலர், முதுகுக்கு ஒரு கலர், விதவிதமான கலர்கள்ல உள்ள புர்கா. இந்த புர்கா இருக்குது, இது அணிகிறதும் அணியாமல் இருப்பதும் ஒன்றுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே ரெண்டு பிரிவினர் நரகவாதிகள். சின்ஃபானி மின் உம்மதி மின் அஹ்லின் நார். என்னுடைய உம்மத்தில ரெண்டு பிரிவினர் நரகத்திற்குரியவர்கள். ஒரு கூட்டம் யாருன்னா வேலைக்காரங்களை அடிக்கிற கூட்டம்னு சொன்னாங்க. அது அந்த காலத்துல அடிமைகளை அடிக்கிற ஒரு கூட்டத்தை பத்தி நபி சொன்னாங்க. இப்ப யாரும் வேலைக்காரங்களை அடிக்கிறது இல்ல, வேலைக்காரர்களை அடிக்கிற ஒரு கூட்டம் சொன்னாங்க. ரெண்டாவது கூட்டம் யாரு? பெருமானார் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துல ஒரு கூட்டம் பின்னால வருவாங்க, அவர்கள் பெண்கள், காசியாத்துன் ஆரியாத்துன், ஆடை அணிந்திருப்பார்கள், நிர்வாணமாக இருப்பார்கள். ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள். பல விளக்கங்கள் அதற்கு உலமாக்கலால் சொல்லப்பட்டது. ஆடை அணிந்தும் நிர்வாணம் சொன்னா அழகை வெளிப்படுத்துகிற ஆடை அணிந்திருப்பார்கள். பெண்களுடைய ஆடையின் நோக்கம் அழகை மறைக்கணும். ஆடை அணிஞ்சிருப்பாங்க, அழகை வெளிப்படுத்துகிற ஆடை. அப்படியானால் அணிந்தும் நிர்வாணம். ஆடை அணிந்திருப்பார்கள், நிர்வாணமாக இருப்பார்கள் என்பதற்கு அர்த்தம் அறகுட ஆடை அணிஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு சிட்டிகள்ல நாகரீகம் ஃபேஷன்ங்கிற பேர்ல எப்படி முழு உடலை மறைக்காத ஆடையை பெண்கள் உடுத்தி கொண்டு சுத்துறாங்களோ, இந்த ஆடையை நபி சொன்னாங்க, ஆடை அணிந்தும் அரைகுறையாக இருப்பாங்க. அப்ப உடலுடைய ஒரு பகுதியை மறைத்து ஒரு பகுதியை மறைக்காம இருக்கிறது, முடியை மறைக்காம இருக்கிறது, இது ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பாங்க. மூணாவது கருத்து, மெல்லிய ஆடை உடுத்துவது, உடலுடைய நிறத்தையும் தடிப்பத்தையும் காட்டுகிற ஆடை உடுத்துவது. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ஆடை உடுத்தியும் நிர்வாணமாக இருப்பார்கள் என்று நபி சொன்னார்களே. இதை யோசித்து பார்க்கணும், இன்றைக்கு நாம் உடுத்துகிற ஆடைகள் எல்லாம் எந்த தரத்தில் இருக்கிறது என்பதை. அடுத்து அந்த பெண்களை பற்றி சொன்னார்கள், மா இலாத்துன் முமீலாத்துன். அந்த பெண்கள் எப்படிப்பட்டவர்கள்? இதெல்லாம் நபி அந்த காலத்துல சொன்னது. இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த பேஸ்புக்குடைய காலம், வாட்ஸ்அப்புடைய இந்த காலத்துக்கு ரொம்ப பொருத்தமானது. சொன்னாங்க, அவங்களுடைய குணம் என்ன? மா இலாத்துன், வீதியிலே நடந்தால் சாதாரணமாக அல்ல, தலுக்கி குலுக்கி கொண்டு நடப்பார்கள், பிற ஆண்களை தங்களின்பால் ஈர்ப்பார்கள். இப்படிப்பட்ட பெண்கள் என் உம்மத்திலே சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகரமாட்டார்கள். சொர்க்கத்தினுடைய வாடை ஐநூறு ஆண்டுகளுடைய தொலை தூரத்தில் இருந்தே பெறப்படும். அந்த சொர்க்கத்தினுடைய வாடையை கூட இந்த பெண்கள் நுகரமாட்டார்கள் என்று பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையான தாய்மார்களே, இன்றைக்கு புர்காவுடைய விஷயத்திலே ரொம்ப ரொம்ப கவலையோடும் வேதனையோடும் சொல்லப்பட வேண்டிய விஷயம், இன்னைக்கு கடைகளில் விற்கப்படுகிற இந்த புர்காக்களே அது ஹராம். அது இந்த வியாபாரம் செய்யறதே முதல்ல ஹராம். பெண்களுடைய அழகுக்காக விற்கப்படுகிற புர்கா, அழகை மறைக்கிறதுக்கு தான் மார்க்கம் புர்காவை சொல்லுது. ஆனா வண்ண வண்ண அடை வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட இந்த புர்காக்கள் அதை விற்பவர்களுக்கும் சொல்லிக் கொள்கிறோம், இந்த வியாபாரமே ஜாயிஸ் இல்லை, இதுல நீங்க சம்பாதிக்கிற காசும் ஹராமு தான். அதனால அருமை தாய்மார்கள் இது போன்ற புர்காக்களை விட்டு விட்டு உங்களுடைய உடல் அமைப்பை காட்டாத, சற்று இறுக்கமாக இல்லாம கொஞ்சம் அது லூசாக விரிவாக இருக்கணும், அந்த மாதிரியான புர்கா தான் மார்க்கம் சொல்லக்கூடிய புர்கா. இதை நீங்களும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள வயதுக்கு வந்த பிள்ளைகளும் அதை அணுகிற போதுதான் மார்க்கத்தினுடைய சுன்னத்தையும் மார்க்கத்தினுடைய கடமையையும் நீங்கள் பேணியவராக ஆவீர்கள். பல முறை நான் பயான்ல சொல்லியிருக்கிறேன், இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய வரலாறை பார்த்தோம்னு சொன்னா இந்த சமுதாயத்தில் எப்போதெல்லாம் பெண்கள் கற்பொழுக்கத்தோடு நாணத்தோடு வெக்கத்தோடு வாழ்ந்தார்களோ உலகத்துல இந்த சமூகம் தலை நிமிர்ந்து நின்றது. எப்போதெல்லாம் இந்த சமுதாயத்து பெண்களிடத்துல வெக்கம் இல்லாமல் நாணம் இல்லாமல் போனதோ அப்போதெல்லாம் உலகம் முழுவதும் இந்த சமுதாயம் தலை குனிந்து நின்றது. இன்னைக்கு உலகம் முழுக்க நமக்கு அடி உத, எல்லா வகையிலும் நெருக்கடிகள். ஒரே காரணம் இந்த சமுதாயத்தினுடைய பெண்களை பார்க்கலாம். இந்த சமூகத்தின் பெண்களை கொண்டுதான் இந்த சமுதாயத்தினுடைய கண்ணியம் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதனால சமுதாயத்தினுடைய மார்க்கத்தினுடைய கண்ணியத்தை காப்பது உங்களுடைய கடமை. இன்னைக்கு பெண்களை கொண்டு, இஸ்லாமிய பெண்களை கொண்டு பல வகையான சீரழிவுகள்.